ஜேகே பாரம்பரிய அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஜேகே பாரம்பரியாவினுடைய பயோ என்சைம் தயாரிப்புகளில் விவசாயிகளுக்கு மிகச்சிறந்த வரப்பிரசாதமாக அனைத்து தாவரங்களுக்கும் பயிர்களுக்கும் பயன்படுத்துகின்ற உயிர் நொதி, அந்த பயோ என்சைம் ஃபெர்டிலைசர் நம்ம வந்து லான்ச் பண்ணியிருக்கிறோம். ஒரு மிகச்சிறந்த ரிசல்ட் நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஏன்னா இப்போ காலகட்டத்தில் ஒரு பயிர்களை வளர்க்கணும்னா செயற்கையான ரசாயனம் வேணும், களைக்கொல்லிகள் வேணும், பூச்சிக்கொல்லிகள் வேணும்னு ரசாயனங்கள் நிறைந்த பொருட்களை அந்த பயிர்கள் மேலும் மண்ணின் மேலும் தெளித்து மண்ணினுடைய இயற்கையான வளத்தை கெடுத்து மண்ணை மலடாக்குகின்ற ஒரு சூழல் நடந்துட்டு இருக்கு. இதன் மூலமாக விளைவிக்கப்படுகின்ற பொருட்கள் எப்படி இருக்கு, தரத்தோடு இருக்குதான்னு பார்த்தா பார்க்க அழகா இருக்க தவிர இயற்கையான சுவை இல்லை, மனம் இல்லை, சத்துக்கள் இல்லை. அப்போ இது பயன்படுத்துகின்ற அந்த உரத்தை தெளிக்கின்ற விவசாயிகள் ஆரோக்கியமாக இருக்காங்கன்னு பார்த்தா நிறைய ஒவ்வாமை, நிறைய ஹார்மோன் பிரச்சனைகள், தோல் பிரச்சனைகள், அரிப்பு போன்ற மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகளால் பாதிக்கப்படுறாங்க. அப்போ மண்ணிற்கும் ஒரு பலன் இல்லை, அதை அதை தெளிக்கின்ற விவசாயிகளுக்கும் ஆரோக்கியம் கெடுகின்றது, அந்த பயிர்களும் தரத்தோடு இருக்கிறது இல்லை, அந்த மண்ணிற்கு வளம் சேர்க்கின்ற நுண்ணுயிர்களை அளிக்குது, மண்ணினுடைய அந்த தரத்தை மேம்படுத்துகின்ற மண்புழுக்களை அளிக்கின்றது. அப்போ எல்லா வகையிலும் இந்த நீருக்கும் ஒரு மாசு, காற்றிற்கும் ஒரு மாசுன்னு செயற்கை ரசாயனங்கள் எண்ணற்ற வகையில் நம்மளுடைய மனித குலத்திற்கே மிகப்பெரிய ஊறு விளைவிக்கின்ற இந்த நேரத்தில் அனைத்திற்கும் மிகச்சிறந்த ஒரு தீர்வாக பாரம்பரியத்தினுடைய ஒரு முக்கிய அம்சமான உயிர் நொதிகள், அதை நொதித்தல் முறையில் இந்த வாழைப்பழத்தோல், ஆரஞ்சு தோல், வெல்லம் போன்ற இயற்கை பொருட்களை கொன்று தொண்ணூறு நாட்கள் நொதித்தல் முறையில் தயார் செய்யப்பட்ட நம்ம ஜேகே பாரம்பரியாவினுடைய பயோ என்சைம் என்ரிச்டு ஃபெர்டிலைசர் மிகச்சிறந்த வகையில் அனைத்து பயிர்களுக்கும் ஒரு ஆரோக்கியமான ஒரு அமிர்தம் போன்று செயல்படுகின்றதுன்றதை சொல்லிக்கொள்வதில் நாம் பெருமை அடைகின்றோம். அதை எப்படி பயன்படுத்துறது, எந்த அளவு பயன்படுத்துறது? சாதாரணமாக ஒரு பத்து லிட்டர் தண்ணீரில் ஒரு இருபத்தைந்திலிருந்து முப்பது மில்லி நம்மளுடைய ஜேகே பாரம்பரியா எக்கோபாருங்கிற பயோ ஃபெர்டிலைசரை நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஐந்து மணி நேரம் ஊற வைத்து அதன் பிறகு அந்த செடிகளினுடைய இலைகளில், தண்டுகளில், பூக்களில் நாம் தெளிக்கும் பொழுது, அந்த செடியை சுற்றியுள்ள அந்த மண்ணில் நாம் தெளிக்கும் பொழுது அந்த மண்ணினுடைய வளம் மேம்படும். மண்ணிற்கு வலு சேர்க்கின்ற, மண்ணினுடைய அந்த ஃபெர்டிலிட்டின்னு சொல்கின்ற அந்த ஈல்டு தன்மையை பெருக்குகின்ற நுண்ணுயிர் பெருக்கத்திற்கும் இது துணை புரிகின்றது. அதே நேரத்தில் அந்த பயிர்களை கெடுக்கின்ற அந்த பூச்சிகள், அதனுடைய பாக்டீரியாக்கள், வைரஸ்களினுடைய தொற்றுகளிலிருந்து அந்த பயிர்களை பாதுகாக்கின்றது. இதை பயன்படுத்தும் பொழுது பயன்படுத்துகின்ற அந்த பயிர்களுக்கும் பாதிப்பில்லை, மிகச்சிறந்த ஆரோக்கியம் ஏற்படுகிறது, எதிர்ப்பாற்றலை மிக உண்டு செய்கின்ற வகையில் இந்த பயோ என்சைம் செயல்படுது. அந்த மண்ணில் நாம் தெளிக்கும் பொழுது மண்ணினுடைய வளத்தை மேம்படுத்துகின்ற நுண்ணுயிர் பெருக்கத்திற்கும் காரணமாக இருந்துட்டு இருக்கு. இதை பயன்படுத்துகின்ற விவசாயிகளுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாத மிகச்சிறந்த இந்த சூழலுக்கு ஏற்ற ஒரு அற்புதமான ஒரு தயாரிப்பு. இதனால் மண்ணினுடைய வளமும் மேம்படுது, நீரினுடைய மாசுக்கள் ஆகிறது இல்லை, காற்று மாசுக்கள் ஆகிறது இல்லைன்னு சொல்லும் பொழுது ஒரு இன்றைய காலகட்டத்தில் அனைத்து விவசாயிகளும் இதனை பயன்படுத்துவதன் மூலமாக ஒரு மிகச்சிறந்த ஒரு ஈல்டு எடுக்க முடியும். நல்ல ஒரு செழிப்பான ஒரு விளைச்சலை நாம் பெருக்க முடியும். அதன் மூலமாக இந்த பூமிக்கு நாம் நன்றி செலுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாக நம்மளுடைய ஜேகே பாரம்பரியாவினுடைய எக்கோப்பார்ன்ற பயோ என்ரேஜ்டு ஃபெர்டிலைசர் செயல்படுகின்றது. ஸோ அனைத்து தாவரங்களுக்கும் அனைத்து பயிர்களுக்கும் நாம் பயன்படுத்தலாம். நேரடியாக வேரில் அதை விட வேண்டாம். நேரடியாக வேரில் விடும் பொழுது கிடைக்கின்ற ஆற்றலை விட அந்த மண்ணின் அதை சுற்றியுள்ள அந்த மண்ணில் தெளித்து இலை காம்புகளில் தெளிக்கும் பொழுது முழுமையான ஒரு ரிசல்ட்டை நாம் வந்து எடுக்க முடியும். சார் ஏன் சார் நேரடியாக வேரில் விட வேண்டான்ற ஒரு கேள்வி கண்டிப்பாக வரும். யோசிச்சு பாருங்கள், நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம்னா டைரெக்டாக வயிற்றுல அது போடுறதில்ல. நம்ம வாயில் போடுறோம், மென்று சாப்பிட்றோம், உமிழ்நீரோடு கலந்து அந்த பற்களால் அரைக்கப்பட்டு நொதிக்கப்பட்டு அந்த அரை அரை இந்த கூழானது வயிற்றுக்கு போகும்போது ஆற்றலாக மாற்றப்படுகின்றது. ஸோ ஒவ்வொன்றிற்கும் ஒரு ரூட் இருக்கிற மாதிரி இந்த பயோ ஃபெர்டிலைசரை இந்த மெத்தட் படி நாம் சொல்லுகின்ற முறைப்படி பயன்படுத்தும் பொழுது ஒரு மிகச்சிறந்த ஒரு விளைச்சல், ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆரோக்கியத்தை நாம் மீட்டெடுக்க முடியும். பயன்படுத்துவோம், பயன்படுத்துகின்ற நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துவோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம். அன்புடன் டாக்டர் சுந்தர் பரமார்த்தலிங்கம்.